குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கங்கள். தினம் ஒரு ஜோதிட தகவல் என்ற இந்த பகுதியில் இன்றைய தினம் நாம் பார்ப்பது ஜாதகத்தில் மிக முக்கியமான 1 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானங்கள் பற்றியது. எந்த ஒரு கிரகமும் திரிகோண பாவத்தில் அமரும்போது அதிக பாவத்துவம் இல்லாத கிரகமாக மாறிவிடுகிறது. இது லக்ன திரிகோணம், பஞ்சம திரிகோணம், நவ திரிகோணம் என்று 3 வகைப்படும். உதாரணமாக லக்னத்தில் சனிக்கேது அமர்ந்தால் ஜாதகரின் உடல்நிலை பாதிக்கும், எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்பாக செய்ய மாட்டார் என்பது விதி. அதே போல் அவர் உடல் சோர்வாக இருந்தாலும் கூட குடும்பத்திற்கு பொருளாதாரம் எந்த வகையிலாவது ஈட்டி வந்து குடும்பத்தை நடத்தி செல்வார் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல் லக்னத்துக்கு பஞ்சம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு, செவ்வாய் போன்ற தீமை தரும் கிரகங்கள் இருந்தாலும் கூட அது பஞ்சம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்களும் ஜாதகருக்கு 60% நன்மையை செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். ஆனால் அந்த இடத்தில் அதிபதி என்று எங்கே இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதே போல் லக்னத்திற்கு நவதிரிகோணம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் கேதுவோ அல்லது சனி தொடர்போ செவ்வாய் தொடர்போ போன்ற கிரகங்கள், ராகு போன்ற கிரகங்கள் தொடர்பில் இருந்தாலும் கூட தகப்பனாருக்கு பெரிய அளவில் பாதிப்பு அல்லது பூர்வீக சொத்து இந்த வகையில் அந்த கிரகம் அமர்ந்த வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் போன்ற நிலைமைகளில் அமர்ந்தாலும் கூட, அல்லது அந்த கோணத்திற்கு திரிகோணத்திலே அமர்ந்தாலும் கூட, அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் அந்த கிரகம் அமர்ந்தாலும் கூட, அல்லது குருவோ சுக்கிரனோ அல்லது புதன் வளர்பிறை சந்திரன் புதன் பார்த்தாலும் கூட ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும் என்று சொல்லி இந்த திரிகோண பாவங்கள் மிகவும் நன்மை அளிக்கக்கூடியவர்கள் என்று பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம் நாளைய தினம். உங்கள் ஜாதகம், பிரசன்னம், திருமணம், தொழில், படிப்பு விஷயமாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் 880 770 3219 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுடைய ஜாதக சந்தேகங்களும் கேட்டுக்கொள்ளலாம். மேலும் உங்கள் ஜாதகங்களை பார்த்து கொள்ளலாம். சிறப்பான முறையில் பார்த்து சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.